ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு அஞ்சாறு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. அதுக்கு அதை வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுறலாங்க. இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா மட்டன் கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ஒரு செம்பு தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் நல்லா விட்டுறலாங்க. மட்டன் வந்து நல்லா வேகறக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாங்க. மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடலெண்ணெய் கொஞ்சம், விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இது கூட சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ பக்கம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து கிரேவியாட்டும் வச்சுக்கலாம், நம்ம வந்து தண்ணி குழம்பாட்டம் வச்சுக்கலாம். மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே பூண்டு வெங்காயமெல்லாம் நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணக்கி எடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சம் குருமிளகு, மல்லி போட்டுக்கலாம். நம்ம மல்லித்தூள் போடுவோம், அதனால் மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, அப்புறம் ரெண்டு கிராம்பு, அது கூட கொஞ்சம் கசகசா எல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாங்க. இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மட்டன் மசாலாவோ அல்லது வேறு எந்த மசாலா பொடியோ நம்ம சேர்க்கறது இல்லை. மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி தாங்க நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால நம்ம இது கூட சீரகம், குருமிளகெல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இது கூட நம்ம ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு வரமிளகா மட்டும் போட்டுக்கலாங்க. நீங்கள் மட்டன் மசாலா பொடி வாங்கி செய்யறத விட இந்த மாதிரி டைப்பில் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க.
சில்லிஸ் சில்லிஸ் வேலையெல்லாம் பண்ண மாட்டேன்.
ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். பொடியெல்லாம் போட்டு நல்லா ஒரு எண்ணெயிலேயே ஒரு வணக்கு வணக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் வந்து தேங்காய் ஊற்றாமல் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அதே வடச்சட்டியில் நம்ம குழம்பு வந்து தாளிச்சிக்கலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வணங்கட்டும். இது கூட மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. விசில் வந்து அடங்கின பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வணங்கின வெங்காய மிளகா கூட நம்ம அப்படியே மட்டனை சேர்த்துக்கலாங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இந்த தண்ணியோடவே நம்ம அது கூட நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம மசாலா ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியும் இஞ்சி குழம்பு வந்து ரெடி ஆயிரும். மட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உப்பு போட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. இது கூட நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மட்டன் கூட நம்ம அதை க சேர்த்து கலக்கி விட்டுறலாங்க. இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு எல்லாமே நம்ம போட்டு அரைச்சங்காட்டி நம்ம இந்த மட்டனில் சேர்க்கும் போது இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாயிருங்க. மீதி இருக்கிற மசாலாவையும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ மட்டனோட சேர்ந்து நல்லா மசாலா வந்து நல்லா கொதி வரட்டுங்க. ஆல்ரெடி மட்டன் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் இந்த மசாலாவோட சேரும்போது இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியாட்ட வேணும்னா கொஞ்சம் அப்படி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை கிரேவியாட்ட கெட்டியாக வேணும் அப்படின்னா நல்லா மூடி வச்சு நல்லா சுண்டுற அளவுக்கு வச்சுட்டிங்கன்னா கிரேவியாட்ட ஆயிரும். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து மேட்ச் ஆயிரும் இந்த குழம்பு. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்படி கொதி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தட்டை வச்சு நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு நல்ல ஒரு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வற்றி குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க.
குழம்புல இருக்க.
இன்னுமே நீங்கள் கிரேவியாட்ட வேணும் அப்படின்னா மறுபடியும் நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா சுண்ட அந்த எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரும்போது சாப்பிடும்போது கிரேவியாட்ட சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாட்ட வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பரான மட்டன் குழம்பு தயாராயிருச்சு. இதில் போட்டிருக்க மட்டன் பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. இப்போ குழம்பு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு தயாராயிருச்சுங்க. இதே டைப்பில் நீங்களும் மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas Tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.